Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இந்த 2025 அப்படிங்கிறது புத்தாண்டு பலன் நம்ம பார்க்க போறோம். இந்த 2024 விட 2025 நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி சிறப்பா இருக்குமா, நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாகுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். இந்த 2025 புத்தாண்டு வாழ்த்துக்களை நம்ம சொல்லிடுவோம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் கூடிய செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ அடியனின் பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த கிரக பெயர்ச்சி இந்த வருஷம் 2025 வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கியமான கிரகங்கள், ராஜ கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி ஆகுது. அதாவது 4/2/2025 வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஆனா 14/5/2025 குரு பெயர்ச்சி ஆகிறார். அவர் குரு பெயர்ச்சி ஆகி 18/10/2025 அதிசார பெயர்ச்சியா கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகி போறாரு. ஆனா குரு பகவான் 11/11/2025 வக்ரம் ஆயிடுறாரு திருப்பி. அடுத்து வந்து இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 29/3/2025 அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 18/5/2025 ராகு கேது, ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த ராசிகளுடைய பலன் எல்லாமே கலப்பு பலனா இந்த 12 ராசிக்கு என்ன பலனை கொடுக்கும், இந்த விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம்.
அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அப்படின்னாலே இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்துல நீங்க ஆரம்பிச்சு 7.5 ஆண்டு வருஷங்கள், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா 7.5 வருஷம் பக்கம் ஆக போகுது. இந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்துல வந்து நீங்க பட்ட கஷ்டங்கள், இன்பங்கள், துன்பங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2024 முடிஞ்சு 2025 வரப்போகுது. இந்த 2025 வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தையா இருக்கட்டும், நடுத்தர வயதினராக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், வயது முதிர்ந்தோராக இருக்கட்டும், எந்த சூழ்நிலையில வாழக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த வருஷம்னாலும் ஒரு நல்லது நடந்துராதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கண்டிப்பா இருக்கும். அப்ப அவங்களுக்கு எப்போ அந்த சூழ்நிலை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொது பலனா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பொது பலன் வந்து மகர ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு குருவாகப்பட்டவருடைய பார்வையில இருக்கு. இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புது வருஷம் 2025 அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3வது மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சியாகி இருக்க ஆகுறாரு. பெயர்ச்சி ஆனாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனை சால்வ் ஆகுது உங்களுக்கு. பாதசனி ஓடிக்கிட்டு இருக்கு. பாதசனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கம் 25% தாக்கத்துல தான் நீங்க இருக்கீங்க. இருந்தாலுமே அந்த 25% தாக்கத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு குருவினுடைய பார்வை உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் உள்ள அதிபதி குரு பகவான் அவர் வந்து 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசியை 9ஆம் பார்வையா பார்க்கிறார். அப்ப அவருடைய பார்வைப்பட்டாலே அந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் கூட பறந்து ஓடிரும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இருந்தாலும் இன்னைக்கு சூழ்நிலை ஒரு பத்தாத சூழ்நிலைகள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும். ஏன் அப்படின்னா சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தை பார்த்து பயப்படாத ஒரு மனிதர்கள் இல்லை. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா அதனுடைய தாக்கம் 2.5 வருஷம் ஒரு ராசியை கடக்கிறது. ஜென்மச்சனி தொடப்போகுது, விரயச்சனி வரப்போகுது, ஜென்மச்சனி வரப்போகுது, பாதசனி வரப்போகுது அப்படின்னா ஒவ்வொன்றுமே 2.5 வருஷம். அது இல்லாம அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, இதுவும் 2.5 2.5 வருஷம். ஒரு மனிதருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கம் என்பதே 15 வருஷம் 30 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான், ஒரு 30 வருஷத்துக்கு 30 வயசுக்கு ஒரு வாட்டி சனியினுடைய தாக்கம் வந்துடும். அதுல 15 வருஷம் சனியினுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும். அதுக்குள்ள நல்லது கெட்டது இன்ப துன்பங்கள் எல்லாம் கலப்பு பலனாத்தான் கிடைக்கும். முதல்ல உங்களுடைய விதி ஜாதகம் நல்லா இருக்கணும். உங்களுடைய விதி ஜாதகத்துல பிறப்பு ஜனன ஜாதகத்துல லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ ரெண்டுமே நல்ல நிலையில இருக்கு அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. நீங்க நல்ல நிலைமையில ஸ்டெடியா இருக்கீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய நிலை எப்படி இருக்கும்? என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சரி, இன்பம் வந்தாலும் சரி, துன்பங்கள் வந்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையுமே தாங்கி பிடிச்சி ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு காரணம். அப்ப அதுக்காகத்தான் லக்னம் லக்னாதிபதி ராசி ராசிநாதன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப நம்ம ஸ்டெடியா இருக்கோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயங்கள் வந்தாலும் அதை வழி நடத்துறதுக்கான ஒரு வழிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான காரணம் அதை சொல்லணும் நம்ம. இப்போ இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பாத சனி 25% தாக்கத்துல ஓடிக்கிட்டு இருக்கையில உங்களுக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானமான மீன வீட்டுக்குள்ள அதிபதி குரு பகவான், 12ஆம் இடமான தனுசு ராசிக்கும் உள்ள அதிபதி குரு பகவான், அவர் 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த 2025ல இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 5வது மாசம் பயிற்சி ஆகிறார். 14/5/2025ல பயிற்சி ஆகிறார். ஆகி இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்துக்கு போய் உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய 12ஆம் இடமான அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய இடத்த பார்க்குறாரு. உங்களுடைய இரண்டாம் இடமான கும்பராசியை 9ஆம் பார்வையா பார்க்குறாரு. அப்ப அவருடைய பார்வைக்கு என்ன பலன்? அதாவது முற்றிலும் சுபக்கிரகம், தேவர் குரு. இந்த குரு பகவான் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பார்த்தாலே கோடி நன்மை. அவர் இருக்கக்கூடிய இடம் நிலையை விட அவர் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் மூலியமாக ஒரு பலன் கிடைக்கக்கூடியதான் குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்ப இந்த 2025 வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் கண்டிப்பா நடக்கும். குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு கண்டிப்பாக ஒரு மழலை செல்வம் கிடைக்கும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா படிப்பு சம்பந்தமா, வெளியூர் வெளிநாடு சம்பந்தமா, சொத்து சம்பந்தமா, ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசியில உச்சமாகக்கூடிய ஒரு இடம். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்காக வந்து 7ஆம் இடத்துல நீசம் பெற்று வக்ரமாயிருக்காரு. ஆனா உங்களுடைய 4ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் உள்ள அதிபதி. அப்ப இந்த மகர ராசி நேர்கள், மேச லக்கணம், இந்த விருச்சக லக்கணம், விருச்சக ராசி, இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பாதிப்புகள் இருந்தாலும் அது நல்லதா மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா நீசம் பெறதுங்கிறது 0% தான் வேலை செய்யும். அதை நீச வக்ரம் அப்படிங்கிறது ப்ளஸ் பாயிண்ட். அப்ப அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்கும். இந்த குருவாகப்பட்டவர் வந்து உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம், இது எல்லாமே அதுதான். அப்ப படிப்பு சம்பந்தமா உள்ள குழந்தைகள் எல்லாருக்குமே அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருமா? கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய 8ஆம் இடத்தை, அதாவது 10ஆம் இடத்தை பார்க்கறாரு, தொழில் ஸ்தானத்தை பார்க்கறாரு. தொழில்ல இதுவரைக்கும் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே நல்லதா மாறி ஒரு வாய்ப்பை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலம் இந்த காலம்னு சொல்லலாம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2025 குருவாகப்பட்டவர் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு, 12ஆம் இடமான அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய இடத்தை பார்க்கிறாரு. அப்ப எப்படி இருக்கும்? கண்டிப்பா வெளிநாடு போயிருவீங்க, வெளியூர் போயிருவீங்க, வேலை கிடைக்கும், வேலையில ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கை கண்ட ஒரு பலனா கிடைக்க போகுது. 2024 பட்ட பாடு உங்களுடைய நிலை, அதாவது நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 100க்கு 60% வந்து நல்ல வாழ்க்கையே வாழ்றாங்க அப்படின்னா 40% பேர் ஏதோ ஒரு சூழ்நிலை பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த 40% பேருக்குமே இந்த வாழ்க்கை ஒரு பிரம்மாண்ட வாழ்க்கைன்னு சொல்லலாம். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு கேது, குரு பகவான், சனி பகவான் எல்லாமே பெயர்ச்சி ஆகுது. அப்படி பெயர்ச்சி ஆகும்போது எப்படி இருக்கும்? அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கும்.
கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா மகர ராசி நேயர்கள் இதுவரை வீடு இல்லாத நபர்கள் வீடு வாங்குறதுக்கோ வீடு கட்டுறதுக்கோ பலன் கண்டிப்பா கிடைக்க போகுது. நீங்க வெளியூர் வெளிநாடு போறது, வெளிநாடு நான் போயிருக்கேன், என் வாழ்க்கையில வெளிநாட்டுல வந்தது ஏன்டா வந்தோம்ங்கிறது வேஸ்டா இருக்கு, சம்பளம் இல்லை, நல்ல பதவி இல்லை, நல்ல வேலை இல்லை, இதெல்லாம் சொல்றவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் கிடைச்சே தீரும். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 4ஆம் இடத்ததிபதி உங்களுக்காக 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்துல போய் இருந்து வக்ரம் பெற்றுட்டார். நீசம் பெற்று வக்ரம் பெற்றிருக்கார். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். இதுல எந்த விதமான குறைபாடுகள் வராது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதையும் தாண்டி நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்குமே 3 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திர ரீதியா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திராடம் நட்சத்திரம் அப்படிங்கிறது 3 பாதங்கள். இந்த மகர ராசியில 3 பாதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 ராசிகள் வரும். இதுல 3 பாதங்கள் உத்திராடம்ங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 8ஆம் இடமான சிம்ம வீட்டுக்குள்ள அதிபதி சூரிய பகவான். இந்த எல்லா ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய அனுக்கிரகம், ஒவ்வொரு வீடு சொந்த வீடு அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா நல்ல வல்லமை பலம் பொருந்திய கிரகங்கள் ரெண்டுமே ராகு கேது. ஆனா அவங்களுக்குன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா சொந்தமா இந்த 12 ராசிகள்லையும் எந்த வீடும் கிடையாது. ஏன்னா அது நிழல் கிரகம்னு சொல்றோம். அப்ப அந்த நிழல் கிரகம் வந்து என்ன பண்ணும், நமக்கு நல்லது பண்ணுமா கெட்டது பண்ணுமா அப்படின்னா உங்களுடைய லக்னம் நல்ல நிலை பெறுறது, ராசி நல்ல நிலை பெறுறது, லக்னாதிபதி நல்ல சாரத்துல நிற்கிறது, ராசிநாதன் நல்ல சாரம் பெற்று நிற்கிறது. இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி, இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம், இன்னைக்கு இதை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா தசாபுத்தி தான். அதுதான் முழுக்க முழுக்க உங்களுடைய நடக்கக்கூடிய அந்த கோச்சாரங்கள், கிரகங்களுடைய அமைப்பு, கிரகங்களுடைய இணைவு, கிரகங்களுடைய பார்வை உங்களை வழி நடத்தும் கண்டிப்பா. அப்போ உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நல்ல இடத்துல இருந்து நடத்துது, நல்ல நிலைமையில இருந்து நடத்துது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில எந்த காரணத்தை கொண்டு ஒரு முன்னேற்றம் ஏற்படாம எப்படி போகும்? கண்டிப்பாக நடக்கும். இப்போ இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அதை பயன்படுத்திருங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவோண நட்சத்திரம். திருவோணம்ங்கிறது சந்திர பகவானுடைய நட்சத்திரம். இந்த சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள், ஆழ்மன எண்ணங்கள், மனசை ரிலாக்ஸா வச்சுக்கிறது, மனசு வந்து கஷ்டப்படாம ஒரு ரிலாக்ஸா ஃபீல் பண்றது, இந்த மனத்துக்கு என்ன காரணம்? சந்திரன். அப்ப சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2.5 நாளைக்கு ஒரு வாட்டி பயணம் செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் ஒரு மாசத்துல சுத்தி வந்துருவாரு இந்த 12 ராசியும். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு கேது, குரு பகவான், சனி பகவான்லாம் என்ன பலனை கொடுப்பாங்களோ நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, அதே பலனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதக்கோள்கள்லாம் வந்து கொடுத்துரும். அதை நம்ம மாத பலன் வந்து தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இருக்கோம். மாத பலன் தொடர்ச்சியாக பாருங்க. அதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் நல்லதாகவே இருக்கும், செட் ஆகும். நம்ம சொல்கிற விஷயங்கள் நமக்கே நடந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு மன ஃபீல் கிடைக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2025 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அப்போ ரெண்டுல போகையில இதுவரை கணவன் மனைவி உறவுகள் பிரிவினையில இருந்தீங்க அப்படின்னா டைவர்ஸ் ரேஞ்சு கூட போயிருச்சு, இனிமேல் நாங்கள் ஒன்று சேர வாய்ப்பே இல்லை அப்படின்னாலும் அதுல கூட ஒரு மனசு மாறி ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் திருமணம் பண்ணக்கூடிய ஒரு நபர்களுக்கு அந்த மாதிரி ஒரு காலத்தை தாழ்ந்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கு, சரியாவே இல்லை, திருமணம் நடக்குமா அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருவோண நட்சத்திரங்கிறதுனால திருவோண நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் வழிபாடு நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணும்போது புதன்கிழமை இந்த மாதிரிலாம் நீங்கள் பெருமாள் வழிபாடு, சனிக்கிழமை இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இந்த மகர ராசியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் 25% தாக்கத்தில் இருந்த நீங்கள் இன்னைக்கு விடுபடுறதுக்கான வழிவாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரக்காரர்கள். அதாவது மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2024 முடிகிறதுக்கு உள்ள, ஆரம்பிச்சதுல இருந்து முடிகிறதுக்குள்ள உடல் நல குறைபாடுகள் ஏதோ ஒரு வகையில ஆஸ்பத்திரி செலவு, ஒரு பெரும் செலவு நடந்திருக்கும். அப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த ஒரு காலகட்டம் நமக்கு சாதகமா மாறுமா, இந்த மனநிலை எல்லாருக்குமே இருக்கும். அப்ப இந்த மனநிலையை பொறுத்த அளவுக்கு நமக்கு சாதகமா மாறுறதுக்கான வழிவாய்ப்பு முருகன் பெருமானுடைய வழிபாடு, அதுவும் திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாடு நீங்க செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வசந்த காலம் கண்டிப்பாக நடக்கும். இதே வந்து இந்த 2025க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பொன்னான காலம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் வந்து உங்களுக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு வர்றாரு. குரு பகவான் வந்து அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. கேது பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்ப இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாற்றங்கள் ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல வழிகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொது பலன் மட்டுமே. எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு ரெடிமேட் சட்டை மாதிரி, பாதி பேருக்கு பொருந்தும், பாதி பேருக்கு பொருந்தாது. அது அவரவருக்கு வந்து 20%, 30%, 50% கூட பொருந்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய விதி ஜாதகத்தை பாருங்க. பார்த்து உங்களுடைய தசாபுத்தி என்ன, கோச்சாரம் என்ன, லக்னம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்குது, இதனுடைய ஒரு தொழில் பண்ணலாம்னா என்ன பண்ணலாம், இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை வழிநடத்த வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.